Hello guys, welcome to iDream Bakes. எனக்கு வந்து 300+ ராகி பிஸ்கட் ஆர்டரை எப்படி செஞ்சு கொடுத்தேங்கிற வீடியோ தான் இது. நான் அங்கங்கே தான் கிளிப்ஸ் எடுத்திருக்கேன், எல்லா கிளிப்ஸையும் கவர் பண்ண முடியல. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நான் எல்லா குக்கீஸையும் ஒரு 10-15 வாட்டி பேக் பண்ணி பேக் பண்ணி பேக் பண்ணி எடுத்துட்டேன். பேக் பண்ணி எடுத்த எல்லா குக்கீஸும் நல்லா ஆற விட்டுட்டு இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நல்லா ஆறுனதும் பிஸ்கெட்ஸை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடணும் நல்லா ஏர் டைட்டில். அப்போ தான் பிஸ்கெட் வந்து சாகி ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் டே தான் நான் பேக்கிங் ஆரம்பித்தேன். இந்த மாதிரி ஒரு செலோபெயின் கவரில் ஃபோல்டு பண்ணி ரெண்டு ரெண்டு பிஸ்கெட்டாக போட்டு நான் வந்து எல்லாத்தையுமே சீல் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக சீல் பண்ணணும். அப்போ தான் நம்மளோட பிஸ்கெட் வந்து சாகி ஆகாமல் இருக்கும். நான் வந்து இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு கொடுக்க போகிறேன். ஏன்னா இது வந்து கோயம்புத்தூருக்கு போக போகுது. அதனால் பிஸ்கெட் வந்து சாகி ஆகாமல் இருக்கிறதுக்கு நல்லா ஏர் டைட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் 2 பேக்கிங்காக போட்டு கொடுத்துட்ருக்கேன். ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி செலோபெயின் கவரில் ஃபோல்டு பண்ணி சீல் பண்ணிவிட்டு, அடுத்தது அந்த மேலே உள்ள எக்ஸ்ட்ராஸ்லாம் கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு கொடுக்குறது தான் பிளானு. இப்போது இந்த மாதிரி சீல் பண்ணதில் நான் வந்து லோகோ வந்து ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இந்த சைஸில் 1 இன்ச் லோகோ வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டேன். 1 இன்ச் லோகோ வந்து அந்த பிஸ்கெட் செலோபின் சீல் பண்ண கவரில் வந்து நான் வந்து ஸ்டிக் பண்ணிக்கிட்டேன். இந்த பிஸ்கெட்டோட ஷெல்ஃப் லைஃப் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பிஸ்கெட்டை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஏர் டைட்டாக ஸ்டோர் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட பிஸ்கெட்டோட ஷெல்ஃப் லைஃப் கூடவும் குறையவும் செய்யும். எல்லாத்தையுமே பாக்ஸில் போட்டு வைக்கிறதுக்கு என்னோடய அக்கா பொண்ணும் சூப்பராக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தா. எல்லாத்தையும் பாக்ஸில் போட்டுட்டு நெக்ஸ்ட் இதுக்கு மேலே வந்து ragi biscuit, no maida, no white sugar, no ப்ரிசர்வேட்டிவ்ங்கிற லேபிளை வந்து எல்லாத்துலேயுமே ஒட்டிகிட்டு இருந்தேன். என்னோட அம்மா அக்கா எல்லாருமே என்னை ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாத்துலேயுமே ஒட்டி முடித்ததும் நான் இதை பெரிய பாக்ஸில் போட்டு அதை வந்து கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டேன். இப்படி தான் என்னோட 300+ ராகி பிஸ்கெட் ஆர்டரை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். இதே மாதிரி நிறைய நிறைய பேக்கிங் வீடியோஸ்க்காக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.